இந்த Vagina கலவிக்கால்வாய் Cervix கருப்பை வாய் வழியாக உடம்பின் உள்பகுதியில் இருக்கும் கருப்பையினுள் திறக்கின்றது. Uterus கருப்பையானது தலைகீழான பேரிக்காய் வடிவம் கொண்ட உறுப்பாகும். இது பெல்விக் கேவிட்டி இடுப்புக்குழியினுள் யூரினரி பிளாடர் சிறுநீர் பைக்கும் ரெக்டம் மலக்குடலுக்கும் இடையில் அமைந்துள்ளது. Uterus கருப்பையானது ஹாலோ உள்ளீடற்ற மஸ்குலர் தசையாலான திக் வால்ட் தடித்த சுவரை கொண்ட வாஸ்குலர் இரத்த குழாய்கள் நிறைந்த உறுப்பாகும். ஒரு பெண் கருவுற்றால் வளரும் கருவுக்கு இடமளிக்கும் வகையில் விரிவாக்கத்திறன் கொண்டது கருப்பை. ஓவம் அண்டம் கருத்தரித்தால் அந்த ஃபெர்டிலைஸ்ட் எக் கருத்தரித்த அண்டம் கருவாக மாறிய காலத்தில் இருந்து பார்ட்டுரேஷன் மகப்பேறு காலம் வரை கருப்பையில் தான் வளர்கின்றது. வளரும் கரு அதற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்தையும் கருப்பை மூலமாகவே பெறுகின்றது. கருப்பையின் மேற்புற ஸ்பெரிக்கல் கோள வடிவ பகுதி ஃபண்டஸ் குவிமுகடு என்று அழைக்கப்படும். இதற்கு கீழ் இருக்கும் பெரும்பாலான பகுதி பாடி ஆஃப் the Uterus கருப்பையின் உடல் என்று அழைக்கப்படும்.